ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்சிஎம் ஹெச்சிஎஃப் மாடல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி என்ன மாடல் பார்த்துருப்போம் அப்படின்னா, இங்கே நம்பர்ஸ் கொடுத்துருவாங்க, அது ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மீதியை தருது, தரும்போது அந்த மிகச்சிறிய எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இருபது, இருபத்தி ஐந்து, முப்பத்தி ஐந்து அது மாதிரி நம்பர்ஸ் கொடுத்துட்டு இந்த மீதிகளை தருது, தரும்போது அந்த மீச்சிறிய எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ என்ன கொஷின் அப்படின்னா, நம்பர்ஸ் கொடுத்துட்டாங்க, அது ஒவ்வொரு முறையும் வகுப்படும் போது என்ன மீதியை தான் தருதுன்னு சொல்கிறாங்க. செவன் அப்படிங்கிற ரிமைண்டர் தான் தருது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த மாடலில் என்ன பண்ணியிருப்போம், டிஃப்ரெண்ட் கிடச்சிருக்கும். அந்த டிஃப்ரென்ஸை எல்சிஎம்லேருந்து மைனஸ் பண்ணி மிகச்சிறிய எண் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருப்போம். சரி, இப்போது இந்த மாடல் போடலாம். இது ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சர்வேயர் எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் தான். பன்னெண்டு, பதினாறு, இருபத்தி நாலு, முப்பத்தி ஆறால் வகுப்படும் போது ஒவ்வொரு முறையும் ஏழை மீதியாக தரக்கூடிய மிகச்சிறிய எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது மாதிரி கேட்டுட்டாங்க அப்படின்னா இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அது என்னன்னு நான் சொல்கிறேன். தேவையான எண் X equal to L C M plus மீதி அப்படிங்கிறது தான் அந்த ஃபார்முலா. கொடுத்துருக்க நம்பர்ஸ்க்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கலாம். நம்பர்ஸ் எடுத்து எழுதுகிறேன். பன்னெண்டு, பதினாறு, இருபத்தி நாலு, முப்பத்தி ஆறு. என்ன பண்ணலாம், இப்போது டூவால் பண்ணலாம். Six, eight, twelve, eighteen. Again டூவால் பண்ணலாம். Three, four, six, nine. Again டூவால் பண்ணும்போது த்ரீ, டூ, த்ரீ, நைன். இப்போ என்ன பண்ணலாம், த்ரீயால் பண்ணலாம். ஒன், டூ, ஒன், த்ரீ. சரி, இப்போ எடுத்து எழுதலாமா? இப்போ எடுத்து எழுதிட்டேன். அப்போது சிக்ஸ்டீன் இன்ட்டு நைன் இதை பண்ணால் என்ன கிடைக்கும், ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது எல்சிஎம்மாக கிடைக்கும். நமக்கு ஃபார்முலா என்ன, X equal to L C M one forty four plus remainder என்ன சொல்லியிருக்காங்க, செவன். அப்போது இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் அந்த எண் என்ன, ஒன் ஃபிஃப்டி ஒன் அப்படிங்கிறது தான் அந்த மிகச்சிறிய எண். Thank you.